வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரும்பப்பட்டி பூங்காவை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, சேலத்தில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூங்காவை தான் பேருந்தின் மூலம் நாம் அடையலாம். அதாவது இயற்கை எழில் சூழ்ந்த இந்த குரும்பப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய வன உயிரியல் பூங்கா வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து ஏற்காடு மலையின் அடிவாரத்தில் வந்து அமைந்துள்ளதாம். 11 ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்திருந்த இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா தற்போது 31.73 ஹெக்டேர் பரப்பளவில் வந்து விரிவுபடுத்தப்பட்டு இதில் வந்து மான் பூங்காவிற்காக மட்டுமே வந்து 1.5 வந்து ஹெக்டேர் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பூங்காவில் பிரம்மாண்டமான வந்து டைனோசர் மற்றும் யானை சிலைகளும் நம்ம வந்து வரவேற்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா விலங்குகள் காண்போரை வந்து பரவசப்படுத்தக்கூடிய வகையிலையும் வந்து கூண்டுக்குள்ளே வந்து உலவுகிறதுன்னு தான் சொல்லணும். பூங்காவை சுற்றி வந்து சுற்றுலா பயணிகள் நடப்பதற்கு வந்து நடைபாதையும் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மான்கள் வந்து ஜோலியாக உலாவுவதற்கு கூட ஒரு தனி இடம் இருக்குதாம். அழகிய மயில் நடனம் மற்றது வந்து பறவைகளின் சத்தமும் வந்து இந்த பூங்காவை வந்து வலம் வருவோரை வந்து கவர்கிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது சிறுவர் சிறுமியர் விளையாடுவதற்கு கூட இங்கே பூங்கா வந்து விளையாட்டு பூங்காவும் காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. பாய்ந்தோடும் புலிமான்கள், அது மட்டும் இல்லாமல் பிளிரும் யானைகள், வாயை பிளந்து வந்து கிடக்கக்கூடிய முதலைகள், சீறக்கூடிய பாம்புகள், வெள்ளை மயில்கள், மெல்ல நடை போடக்கூடிய வாத்துக்கள், இன்னிசையை எழுப்பக்கூடிய வந்து லவ்வர்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த வெளிநாட்டு பறவைகள் ஆகியவையும் வந்து இங்கு காணப்படுகிறதாகவும் இருக்கிறதா. இயற்கை அழகு மிகுந்த இந்த சுற்றுலா சூழலுடன் கூடிய உயிரியல் பூங்காவாக வந்து இந்த குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவும் வந்து திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குரும்பப்பட்டி பூங்கா பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.